எல்லாரும் நான் செத்துட்டேன்னு நினைப்பீங்க, ஆனா நான் வந்து சாவல. நான் வந்து மதுரையில இருந்து லடாக் வரைய வாக்கர் லிப்ட்ல டெடி போட்டுட்டே போலான்ட்டு போயிட்டு இருந்தேன்.
டெடி பொம்மை அப்படின்ற யூடியூப் சேனலுக்கார் வந்து மதுரையிலேருந்து லடாக் வரைக்கும் போகலாம் டெடி மாதிரின்ட்டு பயணிச்சிருக்காரு. அந்த ஸ்டேட்டு உள்ளே போனதும் ஒரு சில வடக்கர்கள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை காமிச்சு இவர்கிட்ட பணம், மொபைலு, வண்டி எல்லாமே பிடுங்கிக்கிட்டு அவர் பயங்கரமாக அடித்து தாக்கியிருக்காங்க.
அப்படி போறப்ப சரி லிப்ட் கேட்டு போலான்ட்டு டெல்லி வரைய போயிட்டேன். டெல்லியில என்ன ஆச்சுன்னா, ஹிந்திக்காரனுங்க வந்து என்கிட்ட கன்னு வெப்பெல்லாம் காமிச்சு எங்கள்கிட்ட இருந்த போனு, பர்ஸு, அமௌண்ட் எல்லாத்தையுமே ராபரி பண்ணிட்டு போயிட்டானுங்க. அப்பயே மனசு உடஞ்சிட்டோம் ரொம்ப. சரி போலீஸ் ஸ்டேஷன் போலாம் அப்படின்ட்டு டெல்லியில இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போனோம்னா அங்க போயிட்டு தமிழ்ல பேசினோடனே தமிழர்களா அப்படின்ட்டு அவனுங்க எங்க போலீஸ்காரங்க எங்க வந்து எங்களை வந்து ஒரு அடிமை மாதிரியே நடத்த ஆரம்பிச்சுட்டானுங்க. அதுல நாங்க வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ரொம்பவே உடஞ்சிட்டோம். நான் பட்ட அவமானமும் வேதனையும் இந்த ஒன்றரை நிமிஷம் ரீல்ஸ்ல என்னால சொல்லிட முடியாது. இதுவே ஒரு பணக்காரனோ இல்ல ஒரு அரசியல்வாதிக்கோ நடந்திருந்தா இதை எல்லாரும் திரும்பி பார்த்திருப்பாங்க. நான் வந்து ஒரு சாதாரண பையன் தானே, அதனால ஒன்னும் ஆக போறது இல்ல. டெடியும் உடச்சிட்டானுங்க, போனும் பிடிங்கிட்டானுங்க, என் நம்பிக்கையும் உடச்சிட்டானுங்க, எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
அவர் வந்து அந்த ஸ்டேட்டில் இருக்கிற போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க காணோம். இவரை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்தி பேசியிருக்காங்கன்ட்டு ரொம்ப மன உளைச்சல் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். என்கிட்ட இருந்த பொருளை பிடுங்கிட்டு விட்டாங்க. செத்துட்டு இருந்தால் கூட அதுக்கான நடவடிக்கை வந்து எந்த ஒரு அரசாங்கமும் எடுத்திருக்க மாட்டாங்கன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அவர் சொன்னது கரெக்டு தானே. ஏன்னா ஒரு கணவன் மனைவி வந்து எல்லா ஸ்டேட்டுமே சுற்றி பார்த்துட்டு ஒரு ஸ்டேட்டு உள்ளே வரும்போது ஏழு பேர் சேர்ந்து ஒரு அம்மாவை ரேப் பண்ணி ரொம்ப கொடுமை பண்ணாங்க. இன்றைக்கி இந்த தம்பியை வந்து இந்த மாதிரி கொடுமை பண்ணி அமைச்சிருக்காங்க. இதுக்கான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க ஸ்டேட்டில் எடுக்க வேணாங்க, ஆனால் நம்ம ஸ்டேட்டில் எடுக்கலாம்ல. ஏன்னா அந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு நாளை பின்ன நாங்களும் போவோம். இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா எங்கேயுமே பாதுகாப்பு இல்லைம் போது சப்போஸ் நாளைக்கு அந்த கொடுமை எங்களுக்கு நடக்கலாம்ல. அதுக்கான ஒரு நடவடிக்கை நீங்கள் ஏன் எடுக்க மாட்டீங்க? அந்த ஸ்டேட்டில் எடுக்கலாம் பரவாயில்ல, அதுக்கான நடவடிக்கை தமிழ்நாடு வந்து எடு எடுக்கலாம்ல. ஸோ தமிழர்களுக்கு வந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லைம் போது நாங்கள் எங்கே தான் போக முடியும் சொல்லுங்கள் பாப்போம்.